2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரையில நடைபெற்ற கருணாநிதி தலைமையிலான அரசு சாலை பணியாளர்கள் என்று 13,000 பேரை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளிலே அறிவிக்கப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சாரகர்களாக நியமனம் செய்து அரசாங்க பணத்திலே அவர்கள் கழக பணியாற்றுவதற்குண்டான உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இதை நன்கு உள்வாங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த 13,000 பணியாளர்களை ஒரே கையெழுத்திலே பணி நீக்கம் செய்தார்கள். அந்த பணி நீக்கம் செய்தது இயற்கை நீதிக்கு முரணானது, தொழிலாளர்கள் வயிற்றிலே அடிக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் 2011இலிருந்து 21 வரையிலே கூப்பாடு போட்டு உச்சநீதிமன்றம் வரையிலே சென்றது. ஆனால் இன்றைக்கும் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. 2021ஆம் ஆண்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு அவர்கள் நியமனம் செய்த அந்த பணியாளர்களுக்கு கூட மீண்டும் அந்த அரசு பணியை வழங்க இயலாத ஒரு வக்கற்ற அரசாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்கள் தொழிலாளர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பாசமும் நேசமும்.